பொதுவாகவே பிரபலங்கள் வீட்டு பிரச்சனை அப்படின்னா பல்வேறு விதமான கருத்துக்கள் எல்லாமே சொல்லப்படும். அதுல பாதி உண்மை பாதி பொய் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதுவும் இசை புயல் ar rahman மாதிரி எந்த ஒரு கரும்புள்ளியும் இல்லாம ஆஸ்கார் விருது வாங்கின ஒரு மனுஷன் விவாகரத்து வாங்குறார் அப்படிங்கும்போது பல விதமான கருத்துக்கள் வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் சமூக வலைத்தளங்கள்லயும் சமூக ஊடகங்கள்லயும் இவங்களோட விவாகரத்துக்கு பல விதமா பேசிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்றத பார்க்கலாம். கூடவே தன்னோட தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஏ ஆர் ரஹ்மானோட அக்கா அவர்கள் ஆறுதலும் சொல்லியிருக்காங்க. அதுவும் என்னன்னு பார்க்கலாம். இசை புயல் ar rahman மற்றும் சாய்ரா பானு இவங்க ரெண்டு பேரும் தன்னோட இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கைய செப்பரேட் ஆகுறோம், இந்த வாழ்க்கை இதோட முடிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. இது இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானுக்கே தெரியல அப்படின்ற மாதிரி தான் சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இசை புயல் ar rahman அவர்கள் தன்னோட மனைவியான சாய்ரா பானுவை சரியா பாத்துக்கல, கவனிக்கல, அதுவும் இல்லாம அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள்ல அவங்களுக்குள்ள இருந்துட்டு தான் இருக்கா. இதனால கோவப்பட்டு இருக்காங்க சாய்ரா பானு. இந்த பிரச்சனைன்றது ஆரம்ப காலகட்டத்துல இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் தடவை டைவர்ஸ் வேணும் டைவர்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப உண்மையாலே டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்பைக்கு கிளம்பி போயிட்டாங்களா. மும்பையில லாயரை பார்த்து அதுக்கப்புறமா இந்த அறிக்கை கொடுத்த பிறகுதான் ஏ ஆர் ரஹ்மானுக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. ரசிகர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அதே போலதான் ஏ ஆர் ரஹ்மானும் இந்த டைவர்ஸ் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்களா. அதனாலதான் அவருக்கு மிகப்பெரிய ஷாக் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பொதுவா பணக்காரவங்க எல்லாருமே வாழ்க்கை போர் அடிச்சிருச்சு அப்படின்னா உடனடியா உன்னோட மனைவின்னு நான் சொல்ல விரும்பிக்கல, உன்னோட கணவர்னு நான் சொல்ல விரும்பிக்கல அப்படின்ற மாதிரி திருமண பந்தத்திலிருந்து விலகுறாங்களா. அப்படிதான் இதுவும் அப்படின்ற மாதிரியும் சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ஒன் நைட் ஸ்டாண்ட் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிதாங்க இசை புயல் ar rahman அவர்களோட விவாகரத்து விஷயம் வெளியில வந்த பிறகு ரஹ்மான பத்தியும் அவரோட மனைவி சாய்ரா பானு பத்தியும் பலவிதமான விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள்லயும் சமூக ஊடகங்கள்லயும் அவங்களோட யூகத்தையும் அவங்களோட கருத்துக்களையும் திணிச்சிட்டு இருக்காங்க. இசை புயல் ar rahman அவர்களோட குடும்பமே இந்த ஒரு செய்தி கேட்டு மன உளைச்சல இருக்காங்க அப்படின்றது அவங்க பிள்ளைகளோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல இருந்து நமக்கு தெரியும். அந்த வகையில ar rahman அவர்களோட அக்காவும் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் அவர்களோட அம்மாவுமான ரேஹானா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ரசிகர் ஒருத்தர் பதிவிட்டிருந்த ஒரு கமெண்ட தான் ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த கமெண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா, சாதனையாளர் தனக்கு வந்த சோதனைகளை சாதனையாக மாற்றிய சரித்திர நாயகன் இந்த சோதனையும் கடந்து வருவார் என்று நம்புவோமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கமெண்ட ஸ்கிரீன்ஷாட் பண்ணி சம் ஹார்ட்ஸ் are beautiful அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில இதயங்கள் எப்பொழுதும் அழகாதான் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னோட தம்பி கண்டிப்பா இந்த ஒரு சோதனையில இருந்து வெளியில வருவான் அப்படின்னு ar rahman அவர்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு போஸ்ட் இருக்கு அப்படின்னு பல ரசிகர்களும் பேசிட்டு இருக்காங்க. ஜி வி பிரகாஷ் அவர்களோட விவாகரத்து அப்பயே ரேஹானா என்ன சொன்னாங்கன்னா, அது அவங்களோட பர்சனல் விஷயம், சேர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சொந்த தம்பியே விவாகரத்தை வாங்கிட்டாரு, இப்பவும் அதுதான் சொல்லுவாங்களா அப்படின்னு பல பேரும் இவங்கள ஒரு கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல.
ஆனா ஊடகங்கள்ல பேசுறவங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த பிரச்சனை மாறி மறுபடியும் சாய்ரா பானு மற்றும் ar rahman ஒண்ணு சேருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடந்தா நல்லாதான் இருக்கு அப்படின்னு நம்மளும் ஆசைப்படுவோம்.